ஏண்டா சப்ப வரும்போது ஆளு பலமா கும்மாளமா வரேன்.
ஓ ஆமா, உங்களை வாங்க ஓடி வந்தேன்.
ஏண்டா கால தாமதம்?
ஓடி வந்த
ஓடி வந்து மஞ்சி
ஓடி வந்த ஒரு மஞ்சி என்ன வந்து போறியா
எவடா மஞ்சியா? டேய்
தங்கம்மா, அந்த மஞ்சள் நீங்களே வந்து போய் அங்க நின்று ஒரு வஞ்சி எனக்கு ஒரு காதுல மிஞ்சி நான் ஏறுமா செஞ்சு அங்க விட்டுருந்தாங்க 7 8 வெள்ளை இருக்கு.
பஞ்சி காதல் மிஞ்சி செஞ்சி வெள்ளரி பிஞ்சி அஞ்சு
அதுல வாங்கின ஒரு 5 சாமி வீடு போய்
டேய் சப்பா, நீ வந்துட்ட, உன் கூட வருவாரு பாம்பே சினகா. எங்கடா போயிட்டாவ?
சத்தியமா நான் பார்க்கலாமா? இல்ல இல்ல.
பார்க்கவில்லையா? ஏண்டி கவி, நீ அழைத்து பார்த்தா அவ கண்டிப்பா வருவாடி.
அப்படியே ஆகட்டண்டி.
கூப்பிடுறீ.
ஏண்டி பாம்பே ஸ்னேகா?
தண்ணி வச்சு வரான் போற பேருக்கு. அது பாம்பே சினேகா இல்ல, துபாய் சினேகா. துபாயில கக்கூஸ் கை இருந்தானே பூரா பேருக்கு தண்ணி வச்சுன்னு வராரு.
எழுந்து உக்காரு, எழுந்து உக்காரு, எழுந்து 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 எழுந்து
பாம்பே சினேகா
சரியான ஜாகிங்.
அதான் போடா ஜாக்கிட்ட போறான். ஜாக்கிட்ட போறான்.
மாமா எழுந்து உக்காரு, மாமா எழுந்து உக்காரு, எழுந்து உக்காரு மாமா, எழுந்து உக்காரு மாமா.
அம்மா அருமையான ஜாக்கெட்.
ஏய், ஏடி சுரேகா, எங்கடி போய் வர போறீங்க?
ஓ, நான் பாம்பேல இருந்து வரும்போது மப்பு மந்தாரமா வந்தம்மா. என்னை பைத்துக்கு ஆக்கி விட்டாமா.
யாருடி?
இந்த அரண்மனை காவலாளி ஜேக்கப்பு தான் என்னை கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன்னு மோசம் பண்ணிட்டாமா.
அடிப்பாவி.
ஏம்மா ஒயின் சாப்பாடு உட்கார வச்சிட்டாமா. பாட்டிலு கிளாஸு வாட்டர் கேனை பொறுக்க வச்சிட்டான்.
அடிப்பாவி.
நம்ம தாய் கிராமத்துல மாரியாத்தாளுக்கு கூழு ஊத்தி ஆரணி ஶ்ரீ வள்ளி நாடக மன்றத்தை வைத்திருக்கிறார்கள்.
ஆமா.
பாட்டிலா உருண்டு கிடக்குது. மந்த வெள்ளை என்னை போய் தான் ஏத்தாந்து விட்டாமா.
அடிப்பாவி.
நான் பாட்டில் எடுக்க போனா எல்லாம் என் பின்னால ஓடியாருது, கடிக்கிறதுக்கு வருதுமா.
ஏண்டி முடியாது?
5 மூட்டை பாட்டில் சேர்த்து வச்சுக்கிறோமா புளி மரத்து வாரம்.
ஏடி சுரேகா,
அடிப்பாவி.
ஓ,
அச்சு மூட்டை பாட்டில் சேர்த்து வச்சுக்கிற சொல்றியா? நீ வந்ததும் ஒரே நாத்தடிக்கிறது காரணம்.
இந்த பீர் பாட்டில் எடுக்க போயிட்டா அங்க பீல கைய வச்சம்மா.
ஏ சனினே, தண்ணி இருந்தா காய் அலம்பிட்டு வர வேண்டியதானே?
இட்டுல எங்கம்மா அங்க தண்ணிக்குது, நான் கையாளம்போ.
ஏண்டி 10 ரூபாய் கேன் குடும்பம் விக்கல?
அந்த 10 ரூபாய் வாட்டர் can கூட ஒயின் சாப்பாடு 20 ரூபாய் விற்கிறாமா.
20 ரூபாய் வித்தா விக்கட்டும், வாங்கி கழுவு வேண்டித்தானே?
நான் போய் வாட்டர் can கேட்டா துட்டு கேட்கிறாமா.
அடி பாவி, நேத்து பேஞ்ச மாயில குட்டை குட்டையா தண்ணி தேங்கி இருக்கு, அதுலயாவது கழுவிட்டு வரலாம்ல.
ஏம்மா என் கண்ணுக்கு தண்ணி தெரியலம்மா, அப்படியே குப்பையிலேயே துவச்சுக்கின்னு வந்துட்டேன்.
அடி பாவி.
ஒரே மல்லிப்பூ வாசனை.
நல்லா மூக்குல வச்சு மூந்துக்க, வாசனையா இருக்கும்.
ஏம்மா ஓ
ஏடி சுரேகா, அது போகட்டும். பெண்களாக பிறந்தா ஒரு அடக்க ஒடுக்கமா ட்ரெஸ் பண்ணணும். இது என்னது ஜாக்கெட் ஒரு பக்கம் கையும் இல்ல கொக்கி முட்டி எருவியாச்சு உனக்கு.
ஏம்மா 150 ரூபாய் கொடுத்தம்மா ஜாக்கெட் தைச்சு மாட்டிக்கிட்டு என் மானத்தை வாங்காதுன்னு. 100 ரூபாய் எடுத்துன்னு போய் கட்டிக்கு சாப்பிட்டேன்.
அடி பாவி.
50 ரூபாய் எடுத்துன்னு போய் 30 சென்டிமீட்டர் எடுத்துன்னு போய் கொடுத்தேன் டைலர் கிட்ட. அவர் எப்படி தைச்சாரு ஏதா தைச்சாருன்னு தெரியல. இது எந்த பக்கம் இஷ்டம் மாட்டினால மாட்ட மாட்டேங்குதுமா.
அதுக்கு என்னடி செய்ய போறே?
அதுக்கு தான் ஜேசிபி மாமாவை கூப்பிட்டு வந்துக்கிறேன்.
ஏண்டி?
அவர் தும்பிக்கை வச்சில்ல, அதுல இஷ்டம் மாட்டி விட்டுறாரா.
ஆமா. அடிப்பாவி,
அவர் ஒரு மணி நேரத்துக்கு 1100 ரூபாய் கேக்குறாரு.
இப்படி எவ்வளவு அடி கேப்பாவே?
அவர் என்ன இங்க மண்ணா நிறவு போறாரு.
பொண்ணு விட்டு பாரு, ஒரு நொடியில நிறைய காட்டுவாரு.
நிறவு வாரா?
ஆமா.
வாய பாரு, எம்மா நண்டு விளையாட்டம்.
ஏடி சுரேகா, அது போகட்டும்.
ஓ
ஜாக்கெட் தைக்க கொடுத்த காசுல சரக்கு கட்டிட்டு சொல்றீங்க.
ஆமா
அந்த நாத்தடிச்ச சரக்கை எப்படித்தான் குடிக்கிறீங்க?
அடி குடிகார பொண்ணு, குடிகார பொண்ணு, குடிகார பொண்ணு, குடிகார பொண்ணு.
சார், நான் குடிக்கார பொண்ணுதான்.
ஆமா.
நான் தச்ச சரக்கு எப்படி குடிக்கிறீங்க நான் சொல்றேன்.
ஆமாண்டி.
இப்போ உன் கை பேக்கில் 2 ஓல்டு மங்கு குவார்டர் பார்த்தனது யாருக்குமா?
அடி பாவி, என் தந்தைக்கு வாங்கி வச்சிருக்கேன்டி.
போயிது வந்து பிளாக்ல வாங்கினா குவார்டர் 200 ரூபாய் ஆகுதுன்னு வரும்போதே வாங்கி அனுப்பியா?
ஏன் அறிவு கெட்டவளே, என் தந்தைக்கு வாங்கி வச்சிருக்கேன்.
உங்க அதையும் பிறகு பேசுறேன்.
ஆகட்டும்.
குடிக்கிறவங்களை கேவலமா பேசாது.
ஏண்டி
குடிக்கிற வீடு என்னைக்கு குபேர சம்பத்து.
என்னடி சொல்றேன்?
என்னடி சொல்று?
குடிக்கிற ஊட்டாண்ட போய் பாருமா, குடும்பம் கல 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 கலன்னு இருக்கும்.
செம கல கல கலன்னு
உண்டா ஒரு ஊட்டாண்ட பறக்கும், அண்ணன் கூட ஒரு ஊட்டாண்ட பறக்கும். அவன் பொண்டாட்டி ஒரு தெரு ஓடும், அவன் குழந்தை குட்டிங்க ஒரு தெரு ஓடும்.
போயிடும்
அவன் ஒரு தடி எடுத்துக்கின்னு அவன் ஒரு தெரு ஓடுவான்.
ஓடுவான்,
போடுவா.
அவனும் தூங்க மாட்டான், ஊர்ல இருக்கிறவங்களையும் தூங்க விட மாட்டான்.
தூங்க விட மாட்டான்.
குடிக்கிறவங்க என்னைக்கு குபேர சம்பத், அது குட்டு சோறு மாரி கிடக்கும்.
அப்ப குடிக்காத வீடு ஏடி சொல்றேன்
அவன் துண்டுறது தெரியாது, அவன் தூங்குறது தெரியாது, அவன் வேலைக்கு போறது தெரியாது, அவன் வர்றது தெரியாது.
தெரியாது.
குடிக்கிறவங்களை கேவலமா பேசாத, குடிக்கிற வீடு குபேர சம்பத்து, அதுல நீ பேசக்கூடாது சத்யா.
ஏண்டி அவளை பேச வேணாம் சொல்றேன் சொல்லிடி.
அவ கதை இப்ப சொல்றேன் கேளுமா. இந்த மாதிரி தை மாசம் கண்ணு பொங்கல் மறுநாள் வந்தவாசி பக்கத்துல தென்னாங்கூர் நாடகம்.
என்ன ஒரு நாடகம்
வாத்தியார் என்னான்ட்டாரு, வண்டி எப்சிக்கு போய்க்குதுப்பா, எல்லாம் பஸ் ஏறி வந்துருங்க, அந்த ஊரை வந்து சேருங்கன்னு சொல்லிட்டாரு.
போன் பண்ணிட்டாரு.
என் மன பஸ் ஏறி ஆறு புது பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பேக் வச்சு உக்காந்துக்கிறேன்.
உட்கார்ந்துருந்தா
இவ ஊரு தேவிகாபுரம் பக்கத்துல குடுமித்தாங்க.
குடிமை தாங்கள்
8ஆம் நம்பர் ஏ டவுன் பஸ்ல வந்து இறங்கினா பேக் ஏத்தாங்க என்ன வச்சுட்டு பஸ் வந்தா சீட்டு புடி பேக்கர் அவ எத்து வை, நான் போய் ஏறு பின்னு வாங்கிக்கின்னு வரேன்னு சொல்லிட்டு போனான்.
இறங்கடா வச்சுட்டு சொல்லிட்டு போயிட்டா.
கடைக்கு போயிட்டா.
ஆர்னில பூ கடையில நீட்டா அந்த சந்துக்கு பின்னால ஒயின் ஷாப்.
சந்து ஒண்ணு இருக்குது, ஒயின் ஷாப்பு
இவன் போய்க்கிறா, 2 குவார்டர் வாங்கினா ஒரு குவார்டர் அங்கேயே குச்சி விட்டுக்கிறான்.
குடிச்சிட்டு இருக்கிறா.
ஒரு குவார்டர் வாங்கி போண்டாவில ஊற்றி எடுத்துன்னு வந்துட்டுக்கிறான்.
ஏய் சனினே பவுண்டா
அது போண்டாவோ போவன்ட்டாவோ அதுவும் கருப்பா தாங்குது, அந்த ஓல்டு மங்கவும் கருப்பா தாங்குது.
பவுண்டாடி. ஆமாமா.
இவ அதில் கலந்து எடுத்துன்னு வந்துக்கிறாமா. எனக்கு என்ன தெரியும், இவன் என் பக்கத்துல வந்து உக்காந்தா.
உட்கார்ந்தா
ஆகாரம் திருமணி தாண்டது பஸ்.
பஸ்
எத்தா வாட்டருக்கான மூடியை கேட்டு ஒரு ஒரு முழுங்கா குடிச்சுக்கின்னு வர்றேன்.
குடிச்சிட்டு வர
வர
ஏம்மா ஒரு 5 வயசு குழந்தை இருக்கும்.
குழந்தை இருக்கும்.
எனக்கு ஜூஸ் வேணும், எனக்கு ஜூஸ் வேணும், எனக்கு ஜூஸ் வேணும் அப்படின்னு பஸ்ல அடம் முடிக்கணுமா.
குழந்தையாகப்பட்டு தடம் பிடிக்கதான் செய்யும்.
பெத்தவங்க சொல்றாங்க, நான் கடை வரட்டை வாங்கி தரமா, பஸ் ஸ்டாண்ட் வரட்டை வாங்கி தரமானா கூட கேட்கல.
குழந்தை கேட்க மாட்டேங்குது.
குழந்தைக்கு இல்லாத இப்படி குடிச்சுக்கின்னு வர்றாளே, இவளுக்கு மனசாட்சி கிடையாதா அப்படின்னு அந்த ஜூஸ் பிடிங்க அந்த குழந்தைகிட்ட கொடுத்துட்டேன்.
வராளே கிடையாதா? அடிப்பாவி
குழந்தை வாங்கிச்சு, மொடுக்கு மொடுக்கு மொடுக்குன்னு மொத்தம் குடிச்சு புடிச்சு குடிச்சு கொஞ்ச நேரம் மொத்தம் குழந்தை மயக்கம் ஆகி போச்சு.
குச்சி விடுங்குது. குழந்தை மயக்கமாயி போச்சு.
மயக்கமாய் போச்சு.
பெத்தவங்க சும்மா இருப்பாங்களா?
எப்படி சும்மா இருப்பாங்க?
இவனுங்க புள்ள பிடிக்கிறவனுங்க என் குழந்தை என்னவ கொடுத்து மயக்கிட்டானுங்க.
மயக்கிட்டானுங்க.
இட்டுக்குன்னு போய் விட்டாங்கப்பா வந்தவாசி போலீஸ் ஸ்டேஷன்ல.
போலீஸ் ஸ்டேஷன்ல வந்தாரு,
இன்ஸ்பெக்டர் வந்தாரு. நீங்க மொத்தம் எத்தனை பேர்ரா கிளம்பி வந்துக்கிறீங்கன்னு கேட்டார்.
கேட்டாரு,
ஓ கம்பெனியில் தான் கேட்கிறாருன்னு சார், நாங்க மொத்தம் 15 பேரு இருக்கிறோம் சார் அப்படின்னு.
அப்படி பெருமையா சொல்லிக்கிட்டேன்.
ஏன்னா பெருமையா தான் சொன்னேன். நீங்க 2 பேருக்கு இருக்கிறீங்களே, மிச்சம் 13 பேர் எங்கடா இருக்கிறாங்கன்னு கேட்டார்.
கேட்டாங்க.
சார் திண்டிவனம் போற ரூட்ல புது பஸ் ஸ்டாண்ட்ல உக்காந்துக்கிறாங்க சார். ஜீப்புல உக்காரு ஆளை காட்டுனார்.
அப்படியா?
ஜீப்புல உக்காந்து வந்தாக்கா பெட்டிக்கு அருமைதான் கறியெல்லாம் கும்பலா வந்து உக்காந்துக்கிறாங்க.
அப்படி கும்பலா இருக்காங்க.
உட்கார்ந்துக்கிறாங்க,
சார் இவங்க தான் சார் எங்க ஆளுங்க அப்படின்னு. ஓ ஆட்டக்காரு மாரி சந்தேகம் வராத மாதிரி பெட்டி மிருதங்களாம் எத்தாந்து குழந்தைங்களை கத்துறீங்களா?
காத்துறீங்களா?
இது வரைக்கும் எத்தனை குழந்தைங்களை கத்துக்கிறீங்க?
கத்துக்கிறீங்க,
உக்காருங்கடா மொத்த பேருன்னு மொத்த பேரு ஜீப்புல ஏற்றி அந்த வந்தவாசி போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிட்டாரு.
உட்கார வச்சிட்டாங்க.
குழந்தைக்கு ஜூஸ் குத்தவன் யார்?
யார்
சார் நான் தான் சார் கொடுத்தேன் அப்படின்னு.
அப்படி பெருமையா சொல்லிக்கிட்டேன்.
நான் பெருமையா தான் சொன்னேன். நீ மட்டும் உள்ள வாப்பா, மத்தவங்க எல்லாம் இங்கே உக்காந்துட்டாங்க.
நான் உள்ள போனாதான் எனக்கு தெரியும். இன்ஸ்பெக்டர் எல்லாத்தையும் ஏத்தி என்ன முட்டிக்கு முட்டிக்கு எல்லாரும் காட்டுறாரு.
ஏண்டி நீ உள்ள போந்த நல்லா கவனிச்சிருப்பாங்களே,
என்ன மரியாதை தெரியுமா?
ராஜ மரியாதையோட கவனிச்சாங்களா?
என்ன ராஜ மரியாதை,
சார தப்பட்டையோட கொடுத்தாங்களா?
என்ன பேண்ட் மோளத்தோட கொடுத்தாங்க எனக்கு.
எல்லாம் வாங்கி பின்னால மூட்டை கட்டி வச்சுக்கிறேன்.
ஏம்மா இன்ஸ்பெக்டர் சொல்லி சொல்லி அடிக்கிறாருமா.
வேற என்ன பண்ணுவாரு?
ஜூஸ்ல என்னடா கலந்து கொடுத்தேன்னு கேட்கிறாரு. சார் நான் ஜூஸ் தான் சார் கொடுத்தேன் அப்படின்னு. டாக்டர் ரிப்போர்ட் வராத உங்களை அனுப்ப மாட்டேன்.
இனிப்பு.
அன்னைக்கு ராத்திரி எங்கம்மா ஆட்டாடணும்? ஏம்மா தை போய் மாசி மாதம் மயான கொல்ல மறுநாள் வந்தவாசி பக்கத்துல தென்னாங்கூர் ஆடி கொடுத்துட்டு வந்தோம். ஆடி குடிய கிடத்த குடும்பிட்டாங்களா? என் ஜக்காத்தி நீ பேசுற நாத்த அடிச்ச சரக்கை எப்படி குடிக்கிறீங்கன்னு.
ஆமாண்டி.
நீ தான் சரக்கு நாத்த அடிக்க கூடாதுன்னு போண்டாவில ஊத்தி குடிக்கிறீங்க.
ஏய் பவுன்டா பவுன்டாடி.
அது போண்டாவோ பவுண்டாவோ. சத்யா நீ நல்லவ கிடையாது.
ஏண்டி
நீ தேன் ஒழுவ பேசி தெருக்கோடி வரைக்கும் வை காட்டுறவ.
நானா?
உங்ககிட்ட எதனா ஒரு ரகசியம் சொல்லி பாரு. ஜோனு மழை பெஞ்சா அந்த காலத்துல இருக்கிற பெரியவங்க 9 வீட்டுல சொல்லிட்டு போய் தான் வந்து தூங்குவாங்களாம்.
ஆமாண்டி.
ஆனா நீ அப்படி கிடையாது. ஜோனு மழை பெஞ்சா கூட முந்தாடி தூக்கி தலைமால மூடிக்கினு 9 வீட்டுல சொல்லிட்டு வந்து தான் படுப்ப நீ
நான் சொல்லவே இல்லை.
நானு
அப்படின்னு என்ன சத்தியா அப்படிலாம் பண்ணிட்டேன்னு கேட்டா, வா நம்ம கருப்பு ஆயிக்கலாம் புலா கோயில.
கேட்டா ஏய் என்ன கோவிலு?
புலா கோயில்
ஏய் பிள்ளையார் கோவில் ரீ.
அது என்னவோ ஒரு கோவில்.
ஏய்
ஏம்மா தேனு ஓய்வு. ஏய் என் ஜக்காத்தி ஆடி ஆமா காளி வந்துட்டுக்கிறாங்க. ஏம்மா இவன் நல்லவ கிடையாதும்மா. இவோ மூடிக்கிறம்மா.
ஏய் வாய் முடி சரியில்லை. எப்படி இருந்தது எனக்கு?
இவ தம்மா நிலுப்பு சொன்னா.
அனைவரும் ஓடி சேர்ந்து.